ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பிரதமர் மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக saudi அரேபியா புறப்பட்டுச் சென்றார். மோடியின் விமானம் சவுதியில் தரையிறங்கும் முன்பே அந்த நாடு மோடிக்கு த்ரில்லிங் welcome கொடுத்து மிரள வைத்தது. அதாவது, மோடியின் விமானம் saudi வான் எல்லைக்குள் நுழைந்த மறுகணம் அந்த நாட்டின் போர் விமானங்கள் வந்து வானத்திலேயே மோடிக்கு வரவேற்பு கொடுத்தன. saudi வான் எல்லையில் துவங்கி பாதுகாப்பு அரண் போல மோடியின் விமானத்துக்கு இரு பக்கமும் கூடவே பறந்து வந்தன. இது மோடிக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய கௌரவமாக பார்க்கப்படுகிறது. மோடிக்கு saudi போர் விமானங்கள் அளித்த வித்தியாசமான வரவேற்பு தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோடிக்கு saudi போர் விமானங்கள் வழங்கிய வரவேற்பை சுட்டிக்காட்டி, இந்தியா சவுதியின் நட்பு வானளவு உயர்ந்தது என்று வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். மோடிக்கு த்ரில்லிங் welcome கொடுத்த போர் விமானங்கள் ராயல் saudi ஏர்போர்ஸுக்கு சொந்தமான எஃப் பிப்டீன் ரக போர் விமானங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.